ஹீரோயின் இருந்தாங்க. சாட்டர்டே அன்றைக்கி ரிஹர்சல் வந்துட்டாங்க. ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ படம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஹீரோயின் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அதுதான் பயங்கர
ஒரு பாக்கியம் என்னன்னா, நான் ஆர்வி சாரோட பொண்ணாக நடிச்சிருக்கேன். அது ஒரு ப்ரிவிலேஜாக நினைக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் thanks. And also dance master, fight master எல்லாருக்கும் நன்றி. என் co actors.
Journey together. Very nice man, humble man. அவர் நல்ல கேரக்டருக்காக தான் நான் இதில் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அண்ட் செகண்ட்லி நம்ம கம்பெனி சார்.
நான் அதெல்லாம் தப்பாக பேசினா தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ப்ரெஸ்காரன் நீங்கள் தான் வந்துட்டு சின்ன சின்ன கலைஞர் நாங்களாம். ஸோ எங்களை
அவர் தான் தொழிலை உத்வேகப்படுத்துறது. ஒரு தொழிலை இம்ப்ரூவ் பண்ணி விடுறது சனி பகவான் தான். அந்த சனி பகவானும் சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் கலைத்துறைக்கு ஆதிக்கம். கலைத்துறைக்கு ரொம்ப முக்கியமான சுக்கிரன். இப்ப இத்தனை பேர் திரைத்துறையில் இருக்கிறோம்னா நீங்க உங்க கட்டத்தை எடுத்து பாருங்க.
guest, all directors, legendary directors, artist, technicians, thank you everyone. So time ஆகிடுச்சு, நான் குயிக்காக முடிச்சிடுறேன். அவர் பொன் பார்த்திபன் சார் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் வந்து ஆக்சுவலாக அவர் 2 லைன் சொன்னார். நான் எப்படி யோசிச்சேன்னா, எந்த லைன் வந்து எடுத்தால் பட்ஜெட் கம்மியாகும் அப்படின்னு தான் யோசித்தேன். அதில் ஒரு லைன் வந்து அவர் இப்போ நம்ம எடுத்த இது ஃபஸ்ட்டு அவர் சொன்னது என்னென்னா, நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லை சார், அங்கே ஸ்டூடெண்ட்டோட அண்ணன் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம வயசுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். கடைசியாக புக்கை கொண்டு வந்து கொடுக்கும்போது நீங்கள் தான் சார் அந்த ஸ்டூடெண்ட் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் நான் வெயிட்லாம் கம்மி பண்ணி அந்த லுக்கை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அவர் கொடுத்த புக்லெட் எப்படி இருக்குன்னா, இவ்வளோ பெரிய சைஸ் இருக்கும். அதை வச்சு ஒரு 4 பாகுபலி எடுக்கலாம். அதை ஃபுல்லாக நான் ஷூட் பண்ணேன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆகும் எடுக்கிறதுக்கு. அவ்வளோ கொடுத்தது ராமாயணம் மாதிரி நாங்கள் ஒரு எபிசோடு மட்டும் எடுத்து அதை பண்ண அந்த ஃபுல் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது சார். இன்னும் 4 படம் பண்ணலாம். அவர் சொன்னார் இல்லை, இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு நான் வந்து அவருக்கு இப்போ கரண்ட் ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய கதை கிடச்சிருக்கு அவருக்கு. நான் சொன்னேன், எல்லா கதையும் வச்சு இன்னொரு 10 படம் எடுக்கலாம் அவர். அவ்வளோ க்ரைம் ஸ்டோரி கிடச்சிருக்கு, அவ்வளோ த்ரில்லர் கிடச்சிருக்கு. சூப்பர் சார், நல்லா பயங்கர கோஆப்ரேட்டிவ். நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டாரு. Thank you so much sir. அதேமாதிரி ஆர்ட் டைரக்டர் சார், அவர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வேறு ஒரு ஆர்ட் டைரக்டர் தான் வந்தார். அவருக்கு பிடிக்கல போல இருக்கு, 6 நாளில் போயிட்டார். அதுக்கப்புறம் தலைவர் தான் கடைசி வரைக்கும் இருந்து அவர் வெளியே வாங்குற பேமெண்ட்டே வேறு, பட் எங்களால் அவ்வளோ பேமெண்ட் கொடுக்க முடியல. நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தோம். பட் எங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார்.
அப்புறம் மேக்கப், கொரியோகிராஃபர் எல்லாமே வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் நம்ம பேந்தம் பிரதீப் சார், அவர் பயங்கர பயங்கர ஜாலி, செம ஃபன்னாக இருக்கும். அவர் ஃபைட்டு முடிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலை போயிட்டு வாஸ்ருதி போகலான்னு ஹீரோயின் தான் கூப்பிட்டு போவார் ஷூட்டிங்கில். சார் ரிகர்சல் தான் சொல்கிறேன், அது சண்டை போடுறது நான், வாஸ்ருதி அப்படின்னு அது அவரோட ஃபேவரட் டைலாக். அது மாதிரி. பட் எங்களை ஒரு புது டீம் மாதிரி அப்போ எனக்கு ஃபைட்லாம் வருமா அப்படின்னு கேட்டார். சார் பார்த்துக்கலாம் அப்படின்னா சூப்பராக வேலை வாங்கினார். அது சான்ஸே இல்லை, செம்ம sir, beautiful, thank you so much sir. எது சார் வாஸ்ருதியா? ஓ இது, சாரி சாரி, அதுதான், ஓகே ஓகே. அதுக்கப்புறம் சிங்கர்ஸ் இன்னும் Velmurugan sir, Kavitha Gopi madam and Chinmayi madam, thank you so much. Velmurugan sir வந்து நம்ம கைலாஷ் மேனன்ஜி வந்து பாட்டு ட்ராக் பாடுறதுக்கு இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கால் வருது, நான் வந்து ஊரில் இருக்கேன். அப்போ அவர் சொல்கிறார், யார் சார் ட்ராக் பாடுறாங்க? சார் யாரோ வேல்முருகன். ஓ, அவர் எங்கள் ஊரில் பெரிய சிங்கர்ப்பா, அவருக்கு தெரியல அவர் யாருன்னு. பட் அந்த பாட்டு வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு திருப்பி கொச்சின் வந்து காரில் போகிறாரு. நான் ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தேன். அவர் வந்து எனக்காக போயிட்டு அங்கே ஹோட்டலில் வந்து பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நான் வரது ஒரு 2 hours ஆச்சு. காருக்குள்ளே ஃபுல்லாக விண்டோ ஏற்றி விட்டு ஃபுல் சவுண்ட் வச்சு அந்த பாட்டை ஒரு 5-6 டைம் ரிப்பீட் மோடில் கேட்டே இருந்தோம். ரெண்டே பாட்டு தான், ஆனால் ரெண்டுமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அது ஆல்மோஸ்ட் அது சான்ஸே இல்லை சார், அமேசிங் ஒர்க். அவரை பற்றி ஆக்சுவலாக நான் நிறையா பேசணும், அவ்வளோ டைம் இல்லைன்னு அதனால் இன்னொரு ஈவெண்ட்டில் கண்டிப்பாக நிறையா பேசுகிறேன் சார். அண்ட் ஹீரோயின், சாரி இல்லை நம்ம என்ன சொல்கிறது, ஆடியன்ஸ் சொல்லணும் சக்ஸஸாக இல்லையான்னு. ஸோ ஹீரோயின் அஸ்மின் வந்து ஆக்சுவலாக அந்த படத்தோட ஹீரோயின் ப்ராசஸே வந்து ரொம்ப டஃப்புங்க. நாங்கள் படம் வந்து ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு ஒரு ஹீரோயின் இருந்தாங்க. சாட்டர்டே அன்னைக்கு ரிஹர்சல் வந்துட்டாங்க. ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ படம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஹீரோயின் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அதுதான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங். அவங்க வந்துட்டு ஒரு நாள் நடித்தாங்க. அவங்க நடிச்சுட்டு அடுத்த நாள் என்ன ஒரு ஃபங்க்ஷன்னு போயிட்டாங்க. திருப்பி அவங்க சாட்டர்டே வரணும், வரல. ரீசன் கேட்டால் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து ப்ரொடக்ஷனில் வந்து சரியாக பார்த்துக்கல அப்படின்னா அவங்க கூடயே 2 பேர் நிற்கணும், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கம்பல் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஃபார்மாலிட்டி சொன்னாங்க. எனக்கு இதெல்லாம் அதில் பெருசாக உடன்பாடுலாம் கிடையாது. காசு கொடுக்குறோம் வந்து நடிக்கிறாங்க, அவ்வளோதான் இல்லையா? அதுக்கு மேலே நம்ம உட்காந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட், ஆர்வி உதயகாந்த் சரி அப்படிலாம் கிடையாது, தங்கமான மனுஷன். அப்புறம் பேசுறது உங்களை பற்றி வெயிட் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி அது ரெண்டாவது ஹீரோயின். இன்னொரு ஹீரோயின் வந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப பாஷாக இருந்தனால அது எங்கள் ஃபால்ட்டு, அவங்களும் வந்து நடிக்கல. அதுக்கப்புறம் நாலாவதாக ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அவங்க வந்தாங்க, லுக் டெஸ்ட்லாம் பண்ணோம், அவங்க நடிக்க வேண்டியது, அப்புறம் அவங்களும் நடிக்கல. சாமி மாதிரி 5 பேரை கொன்னுட்டு அடுத்ததாக வந்தவங்க தான் அஸ்மின்.
அவங்க நடிக்காததுக்கா அவங்க திட்டிட்டு இருப்பாங்க. ஸோ வந்தாங்க. அப்போ தான் பார்த்தோம் அவங்க ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட்டு ஹீரோயின் ப்ராசஸ் பண்ணும்போதே இவங்க ஃபோட்டோ நிறைய டைம் எங்களுக்கு வந்திருக்கு. ரிஜெக்டட் ரிஜெக்டட்னு சொல்லிட்டே இருந்தோம். அப்புறம் திருப்பி வந்துச்சு. நான் சொன்னேன், எத்தனை தடவையா இந்த பொண்ணு ஃபோட்டோ அனுப்புவீங்க அப்படின்னா, அப்புறம் அவங்க கேட்டாங்க, சரி ஓகே நீ ஒன்று பண்ணு, அந்த பொண்ணு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு செல்ஃபி எடுத்து அனுப்ப சொல்லு அப்படின்னா. அதே மாதிரி அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணி செல்ஃபி எடுத்தாங்க, செலக்டட் அப்படின்ட்டோம். ஸோ அப்படி தான் வந்து ஹீரோயின் வந்து செலக்ட் பண்ணோம். பயங்கர கோஆப்ரேட்டிவ். இன்னொரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த படத்தோட டைட்டில் சொன்னதே ஹீரோயின் தான். அது என்ன இன்சிடென்ட் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன், இப்போ சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? அவங்க வந்து சும்மா பேர் சொன்னாங்க, அதோட ரீசனை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஓகே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டேரக்டர்கிட்ட சொன்னால் அவர் வந்து சார் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு சேம்பரில் நாங்கள் அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். படம் ஆரம்பிக்கும் போது நாங்கள் வச்சிருந்த டைட்டில் வந்து வேறு, அது ரொம்ப யூஸ்வலாக இருந்தது. ஆர்வி சார் சொல்லிட்டு சொன்னார் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. And other technicians, I know, thank you everyone. Actors mainly, Sasi bro, அவர் எவ்வளோ ஹைட்டாக இருக்கார், கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் அவர் நான் தோல்லே சுமந்துட்டு இருந்திருக்கேன். கீழே இருந்து மேலே போகிறது, மேலே இருந்து கீழே வர்றது, தோலில் சுமக்கிறது கூட ஈஸிங்க. அது அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த சோலார் பாயிண்ட்ல வந்து ப்ரீதிங் ப்ராப்ளம் வரும். அவர் ஒரு ஒரு டைமும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. கீழே இருந்து ஒரு 3 மாடி 4 மாடி தூக்கிட்டு போவோம், திருப்பியும் டேக் ஏன்னா திருப்பி திருப்பி அதை பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டமாக பண்ணிருக்காரு. இவர் அஜய் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. தருண், யசோதா மேடம், சாரி மேடம் உங்கள் பேர் எனக்கு தெரியல, அனுஷா, அண்ட் இவங்க ரேவதி, பிரியங்கா, இன்னும் thank you thank you everyone. இன்னும் எல்லாமே ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணீங்க. அண்ட் மெயினாக வந்து நான் ரெண்டு பேர், எனக்கு படம் ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லுவேன், எனக்கு ரெண்டு டிபார்ட்மெண்ட் வந்து எல்லா கிராஃப்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் எனக்கு ரெண்டு வந்து ரொம்ப நான் ரொம்ப ரசிக்கிறது, ஒன்று வந்து எடிட்டிங், இன்னொன்று வந்து மியூசிக். இது ரெண்டுமே எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுறது, எந்த படமாக இருந்தாலும் எப்படி நம்ம எடுத்தாலும் இவங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட்டால படத்தை காப்பாற்ற முடியுன்றது நான் நம்புகிற விஷயம். அந்த வகையில் லாரன் கிஷோர் போரா வந்து அவர் ரைட்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. நாங்கள் ஷூட் பண்ணும்போது வேற ஒன்றா வந்துச்சு. எடிட் டேபிளில் போகும்போது அவர் படத்தை வேற லெவலில் கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. சான்ஸே இல்லை. அந்த அமேசிங் ஒர்க், அமேசிங் ஒர்க். எனக்கு வந்து அவரை பாராட்டிகிட்டே இருக்கலாம், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவரை. அவர்கிட்டே நான் சொல்லிட்டே இருப்பேன் பேசினாரு, சார் சூப்பராக பண்ணுறீங்க. ட்ரெய்லர்லாம் வந்து எனக்கு வந்து டைம் வந்து நான் ரொம்ப ரொம்ப கீனாக பார்ப்பேன். டேரக்டர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு வந்து ட்ரெய்லர் கட் பண்ணணும் சார் அப்படின்னேன். எவ்வளோ நாள் ஆகும் நீங்கள் சொல்லுங்கள் சார் அப்படின்னேன். 10 நாள் ஆகும் அப்படின்னாரு. சூப்பர் சார், செப்டம்பர் 10 கொடுத்துருங்க சார் அப்படின்னேன். செப்டம்பர் 9 ஷார்ப்பாக கொடுத்தாரு. கொடுத்த 5 நிமிஷத்தில் பேமெண்ட்டும் நான் கொடுத்துட்டேன். ஸோ அதில் பண்ணிட்டேன். இதில் என்ன செப்டம்பர் 9 ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, அன்றைக்கி தான் நான் என் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணிடு. காலையிலே சண்டை போட்டு வந்துட்டேன். ஈவினிங் டெய்லர் கேட்டால் சமாதானப்படுத்தினேன். அந்த அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க sir, thank you so much. அது மாதிரி நான் இன்னொரு ஈவெண்ட்டில் வந்து எனக்கு அவரை பற்றி நான் நிறையா பேசணும். அண்ட் கைலாஸ் மேனன்ஜி அவங்கள பற்றி நிறையா பேசணும். இப்போ டைம் இல்லாதனால நான் இன்னொரு ஈவெண்ட்டில் பேசுகிறேன்.
For every media personnel who's present here today. Nandri. I'm very nervous today because this is my first audio launch.
நான் கேரளாலேருந்து வர்றேன். என் பேர் அஸ்மின். அண்ட் எனக்கு தமிழில் பேசணும்னு இருக்குது, அதனால கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஸோ நான் சின்ன வயசில் இருக்கும்போதே இந்த படங்களெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் வந்துட்டு நான் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுற அந்த ஒரு பொண்ணு என் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஸோ அந்த பொண்ணு இப்போ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் என் முதல் படமே வந்து எனக்கு ஒரு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, யூனிவர்ஸ்க்கு நன்றி. And also thank you so much Lenin sir for trusting me with such a great responsibility. And he's not just a producer to me, he's a great friend. ஏன்னா எனக்கு இதுக்கு வேணா மாதிரி ஒரு மோட்டிவேஷனெல்லாம் கொடுத்து என்னை மோல்ட் பண்ணிட்டா, அப்படி தான் சொல்லணும். அண்ட் டைரக்டர் சார் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருக்கும்னு நினைக்கிறேன். Because he makes sure that I first act in Malayalam and then only he makes me act in Tamil. அந்த அளவுக்கு பேஷண்டாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஆல்சோ எனக்கு இதில் கிடைச்ச இன்னொரு பாக்கியம் என்னென்னா, நான் ஆர்வி சாரோட பொண்ணாக நடிச்சிருக்கேன். அது ஒரு ப்ரிவிலேஜாக நினைக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் thanks. And also dance master, fight master எல்லாருக்கும் நன்றி. என் கோ ஆக்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கும்போது எனக்கு இப்போ இது ஒரு இன்னொரு ஹோம் மாதிரி தான் தெரியுது. தமிழ் இந்த ஊர் எல்லாமே வந்து அதுக்கான ஒரு ரீசன் அவங்க தான். அண்ட் ஆல்சோ அண்ட் இன்னைக்கு ஆடியோ லான்ச். ஸோ நான் நிறைய, see, I'm very nervous now. நான் நிறைய மேடையில் இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், நிறைய க்ரௌடுக்கு முன்னாடி எல்லாம். ஆனால் இந்த அளவுக்கு நர்வஸ் ஆனது கிடையாது. Kailash Chetta, you have done a great job with the music. I'm in love with Milera, by the way. <laughs> So அதுக்கு ஆக்சுவலி காப்பிரைட் கூட கேட்கணும். ஏன்னா I have listened to this song many times. I think every day, every single day I listen to this song. So இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் அதோட ஃபோர் லைன்ஸ் பாட விரும்புகிறேன். <laughs> I'm so sorry if I make any mistakes. So yeah. மிளரா மிரந்தேனே, உயிரெல்லாம் கலைந்தாயினே, உனையே நினைத்தேனே, நினைவெல்லாம் நிறைந்தாயினே, என் விழி ரெண்டுமே உன்னோடுதான் கதை பேச தவிக்கின்றதே, என் நிழல் என்பதும் உன்னை பார்த்ததும் இனி முந்தி தோள் சாயுதே, Thank you so much for giving me the tune to my life. Kailash Chetta, you are the hero of today.
To all the chief guests here. I'm very sorry, ரொம்ப லேட்டாக வந்துட்டேன். டிராஃபிக் அதிகமாக இருந்ததுனால ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு. I'm very sorry, sincere apologies. And first and foremost, I got introduced to the team through Mr. Vinod. நானும் அவரும் தமிழுக்கு என் ஒன்றே அழுத்தம்ல ஒர்க் பண்ணியிருந்தோம். So we both share a very long journey together. Very nice man, humble man. அவர் நல்ல கேரக்டருக்காக தான் நான் இதில் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அண்ட் செகண்ட்லி, நம்ம கம்பெனி சார், ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷனாலும் financial discipline was hats off. ஏன்னா நிறைய படத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு பேமெண்ட்ஸ்லாம் நிறைய டிலே ஆகும். பட் உங்களோடல வந்து அந்த கார்ப்பரேட் லெவல் டிஸ்பர்சல் இருந்துச்சு, and that was very impressive. Thank you so much, and I enjoyed working the project. Thank you so much. Congrats team. Thanks.
இருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கும் மிகப்பெரிய ஜாம்பவான்களான இயக்குநர்களும் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சார் அண்ணன் இருக்கும் லெனின் சாருக்கும் என்னோட இயக்குனரான வினோத் சார், எல்லாருக்கும் என்னோடய வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் என்னோடய வணக்கத்தை உங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வணக்கத்தை உங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச். 2-3 படம் பண்ணியிருக்கேன். பட் என்னை மேடையில் அழைச்சி இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் கூப்பிட்டது இந்த படம் தான். ஸோ அதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நர்வஸாக இருக்குன்னு அதெல்லாம் தப்பாக பேசினா தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ப்ரெஸ்காரன் நீங்கள் தான் வந்துட்டு சின்ன சின்ன கலைஞர் நாங்கள்லாம். ஸோ எங்களை அடுத்த லெவலுக்கு நிஜமாவே நீங்கள் தான் எங்களை கூட்டிகிட்டு போகணும். அஃப்கோர்ஸ் எங்கள் எல்லாரோட hard work, it's a team effort. எல்லோரும் சேர்ந்து பண்ணுறது தான் உருவாக்கினது தான் ஒரு படம். ஸோ நீங்கள் எல்லாரும் தான் சேர்ந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அடுத்த லெவலான வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ உங்கள் எல்லார்கிட்டேருந்தும் நான் அதை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks a lot. வணக்கம்.
டீ குடிச்சிருப்பீங்க, அது ஒரு சுறுசுறுப்புக்காக கொடுக்கறது. அது வந்து இந்திய அளவில் ஃபேமஸான ஒரு டீ. அதே போல் தமிழ் திரையுலகில் ஒரு ஃபேமஸ் ஆகும் திரைப்படம் தான் இந்த red label. நிச்சயமாக இது ஒரு மாபெரும் வெற்றி படம். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது, இந்த ட்ரெய்லரும் இந்த சாங்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த 2 மணி நேரம் இந்த திரைப்படம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். பேசுகிறவங்க எல்லாம் சொன்னாங்க, இந்த படத்தில் நாங்கள்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக கிடையாது. நான் ஷூட்டிங்கில் பார்த்த எல்லாம் ஜாலியாக தான் ஒர்க் பண்ணோம். ரொம்ப ஹார்டாகலாம் அப்படியெல்லாம் ஸ்டெயினெல்லாம் பண்ணல, ரொம்ப ஜாலியாக இருந்தது. இவர் டைரக்டரை பற்றி சொல்ல வேண்டாம். எனக்கு இவர் ஆர்வி உதயகுமாரோடைய உதவியாளராக இருக்கிற காலத்துலேருந்தே தெரியும்.
இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை கூப்பிடும் பொழுது எனக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் போனோமே, யார் யாரெல்லாம் இருந்தாங்க, ஹீரோயின் யார், ஹீரோ யார் ஞாபகப்படுத்தினா ஹீரோ ஞாபகம் வந்தார், ஹீரோயின் எப்பவுமே ஹீரோ ஹீரோயின் ஞாபகத்துக்கு வந்துடுவாங்க. அப்புறம் டைரக்டர் முகம் தெரியுது, RV Udhayakumar. மற்றபடி பின்னாடி இருக்கிற டெக்னீஷியன் எல்லாம் பேருகள் தெரியும், முகங்கள் எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் சினிமா என்பது ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு சினிமா தயாரிப்பு என்பது அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு அனுபவம், ஒரு படத்தை இயக்கும் இயக்குனருக்கு அது ஒரு அனுபவம், அந்த படத்தில் வேலை செய்கிற டெக்னீஷியனுக்கு ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு அனுபவம். இந்த அனுபவங்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து தான் ஒரு திரைப்படமே வெளியே வருது. அதை யாரை நம்பி? நிச்சயமாக ரசிக பெருமக்களை நம்பி. ஒவ்வொரு ரசிகனும் ஒவ்வொரு ஹீரோக்கள் நடித்த படங்களை பார்த்துட்டே இருப்பான், அவருக்கு ஒவ்வொரு அனுபவம். அந்த அனுபவங்கள்ல நான் பார்த்ததுலேயே இந்த அனுபவம் தான் என் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்றதா சிறந்த படம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறந்த படத்தை நிச்சயமாக நம்முடைய இயக்குனர் வந்து கொடுத்திருப்பாரு. வரும்பொழுதே, திரைத்துறைக்கு வரும்பொழுதே ஒரு தயாரிப்பாளராகவும் ஹீரோவும் வந்த முதலாளி இவர் தான், லெனின் தான். ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தம்பி சொன்ன மாதிரி ஏன் 4, 6 மணிக்கு ஆரம்பிக்க சொன்னேன். நான் கொஞ்சம் ஜோதிடமெல்லாம் படித்ததுனால தான் சொன்னேன். வேறு அவங்க வந்து 3:30 முதல்ல டைம் சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து உகந்த கலைத்துறைக்கு உகந்த நேரம் அல்ல. ஒவ்வொரு நிமிடமும் நல்ல நேரம்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்கும் அமையாது. இந்த கலைத்துறைக்குன்னு ஒரு நேரங்காலம்லாம் இருக்கு. ஸோ இன்று வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர தினம், 4லேருந்து 5 மணி வரைக்கும், 4 6லேருந்து 5 6 மணி வரைக்கும் சனி ஓரை. எப்பவுமே தொழில்காரகன் அப்படின்னா அது எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில்காரன் அப்படின்னு சொல்றவர் தான் தொழிலை உத்வேகப்படுத்துறது. ஒரு தொழிலை இம்ப்ரூவ் பண்ணி விடுறது சனி பகவான் தான். அந்த சனி பகவானும் சுக்கிரன், சுக்கிரன் என்பவர் கலைத்துறைக்கு ஆதிக்கம், கலைத்துறைக்கு ரொம்ப முக்கியமான சுக்கிரன். இப்போ இத்தனை பேர் திரைத்துறையில் இருக்கிறோம்னா நீங்க உங்க கட்டத்தை எடுத்து பாருங்க, சுக்கிரனும் புதனும் கரெக்டான பிளேஸ்மெண்ட்ல இருந்தால் தான் இந்த துறைக்கே வர முடியும். கலைத்துறைங்க நான் சினிமா மட்டும் சொல்ல, எல்லாமே ஓவியம், ஒரு சமையல் வேலை, எல்லாமே கலைகள் தான். இந்த மாதிரி கலைத்துறையை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப உகந்தது சுக்கிரன். அந்த சுக்கிர தினத்தில் சனி ஓரையில் இந்த பூஜையை ஆரம்பிங்க, ஒரு நல்ல நாளை ஆரம்பிங்க. இந்த திரைப்படம் வர்ற படங்களிலேயே மிகச்சிறந்த படமாக, ஒரு வெற்றி படமாக நிச்சயமாக அமையும் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் உள்ள எல்லா பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். பெரிய பெரிய டேரக்டர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து இந்த red label படத்தில் நானும் வந்து கலந்துக்கிறதுக்கு. முக்கியமாக நான் வந்த காரணம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படத்தில் கோரியோகிராஃபிக் பண்ண விஜய் மாஸ்டருக்கு அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க அந்த ரெண்டு சாங்குமே. இப்போது பார்த்துருந்தேன் ஃபஸ்ட்டு சாங் மெலோடியான சாங்கும் சரி. ஃபஸ்ட்டு ஹீரோ ஹீரோயின் லெனின் பயங்கர கெத்தாக மாசாக இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது நம்ம கிஷோர் எடிட்டிங்கில் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. அதுவே நீங்கள் அடுத்த படத்தெல்லாம் மாசாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ரெண்டாவது விஷயம் அஸ்வின், நான் எப்படி உள்ள வந்தேன்னு சொல்கிறேன். ஸோ லெனின் வந்து ஒரு மியூசிக் சரி, ஒரு டைரக்ஷனாக இருந்தாலும் எப்படி ஒரு ரைட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வராங்களோ இந்த படத்தை எங்கே போய் சேர்க்கணுன்றாங்க. ஸோ பாட்டு வந்து கோரியோகிராஃபர் அவங்க இருந்தாலும் நம்ம வந்து நான் சொன்னார்ல, இப்போ முத்து சொன்ன மாதிரி ஸ்ரீதர் மாஸ்டர் அவங்க டாக்டரும் அந்த ரீல்ஸ் பண்ணி அதை வந்து இன்னைக்கு, ஏன்னா அந்த படத்து பிரகாரம் அவர் வந்து ஒரு மூடியாக அதுக்கு வேண்டிய ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் டான்ஸோ எதுவோ இருக்காமல் இருக்குது. அதை நாங்கள் ரீல் பண்ணி அதை நம்ம நீங்கள் எப்படி போய் மக்கள்கிட்ட சேர்க்குறீங்களோ அதே மாதிரி ஒரு ரீல்ஸாக நாங்கள் பண்ணி இந்த படத்துக்கு ப்ரமோஷனாக செய்ய போகிறோம். இன்னொன்று ஒரே ஒரு கேள்வி இருக்குது, உங்கள் எல்லா மீடியாவுக்கும் எல்லாருக்கும் இன்ஸ்டாகிராம் இருக்கா? எல்லாருக்கும் இருக்குது, ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் இருக்குது. சரி, ஒரு சின்ன சஜஷன் ஒரு இதுவாக, ஏன்னா நாங்கள் வந்து ரீல் பண்ணும்போது இந்த red label படத்துக்காக நாங்கள் ரீல் பண்ணுவோம். நானும் டாக்டரும் ஆல்ரெடி இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுக்கு we are going to do க்யூட்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். அதை உங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் நாங்கள் டேக் பண்ணி கொலாப் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் அக்செப்ட் பண்ணீங்கன்னா இது இன்னும் போய் மக்கள்கிட்ட போய் சேரும். ஏன்னா லெனின் வந்து ஒரு நிமிஷம், ஏன்னா எப்படி ஒரு படம் இப்படி வருமோ அதை வந்து அழகாக போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற போது அவரோட சின்ன சின்ன விஷயத்துலேருந்தே தெரியுது. ஸோ thanks என்னை கூப்பிட்டு வந்ததுக்கு. கைலாஷ் அந்த மியூசிக் ரெண்டு சாங்குமே வந்து அது அவர் மலையாளத்தில் வந்து அவரோட சாங்லாம் கேட்டேன், அடிப்பொலி, எல்லா பாட்டும் அவ்வளோ ஹிட்டு. தமிழும் இது டெஃபினட்டாக எக்ஸ்ட்ரீம் மெலோடி, எக்ஸ்ட்ரீம் ஃபோக் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஹிட் ஆகும். வாழ்த்துக்கள். தென் வினோத், லெனின் வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து எல்லாம் சேர்த்து வந்திருக்காங்க. நாங்கள் எல்லா ஆடியன்ஸுக்கும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா எஃபர்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறோம். படத்தில் வரவங்களை நீங்கள் தான் வந்து ஜெயிக்கணுன்றது என்னோட வாழ்த்துக்கள். Thank you, thanks அலாட்மா.